குறித்திருக்கும் கூட்டம் என்பது நடத்தப்படுவது வழக்கம் குறிப்பாக வந்து மாவட்ட ஆட்சியர் உள்பட அனைத்து துறை அதிகாரிகள் உள்பட அதாவது வனத்துறை வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுடன் நடத்துவது வழக்கம் ஆனால் இந்த மாதம் கூட்டம் என்பது மாவட்ட ஆட்சியர் வந்து பல்வேறு அதாவது பல்வேறு வேலை விஷயமாக அவர்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்கவில்லை இந்த நிலையில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் மற்றும் மற்ற அதிகாரிகளை வைத்து இந்த கூட்டம் என்பது நடந்தது ஆனால் ஒரு சில தினங்களுக்கு முன்பு பழைய குற்றாலம் பகுதியில் வந்து விஏபி அதாவது இரவில் வந்து அதாவது குறிப்பிட்ட நேரத்தை கடந்து விஏபி மாதிரி பல்வேறு வாகனங்கள் வந்து அந்த பழைய குற்றாலம் அருவிக்கு சென்று குளிக்கிறார்கள் என்று ஒரு வீடியோ ஆதாரத்துடன் வந்து அந்த பகுதி விவசாயிகள் வந்து பெரும் பிரச்சனையை கிளப்பி அதன் தொடர்ந்து அவர்கள் மீது வனத்துறை வந்து வழக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளது அது ஒரு கோரிக்கை மேலும் தொடர்ந்து மாவட்டத்தில் வந்து வனவிலங்குகள் தொந்தரவு என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது குறிப்பாக யானை காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகள் வந்து அந்தந்த பகுதிகளில் அதாவது சங்கரங்கோயில் புளியங்குடி வாசுதேவநல்லூர் வடகரை செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக அந்த வனவிலங்கு தொந்தரவு என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது இதனால் வந்து விவசாய நிலங்களை வந்து முற்றிலுமாக சேதப்படுத்தும் வருகிறது இதனால் வந்து இதையும் கண்டித்தும் மேலும் வரக்கூடிய இந்த பருவமழை காலங்களில் காலங்களில் வந்து தங்களுக்கு வந்து முறைப்படி வந்து சரியான அந்த திட்டங்கள் வந்து எங்களுக்கு வழங்கவில்லை என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் வந்து கை விலங்குகளுடன் மேலும் அந்த தட்டில் வந்து அந்த ரேஷன் கார்டு அட்டை உள்ளிட்டவை வைத்து மாவட்ட ஆட்சி கூட்டம் வந்து மண்டியிட்டு அவர்கள் வந்து வந்தனர் இதனால் வந்து கடுமையான ஒரு வாக்குவாதம் வனத்துறைக்கும் விவசாயிகளுக்கும் கடுமையான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது மேலும் இவர்களை வந்து அலுவலர் வந்து சமாதானம் செய்தார் ஆனால் அந்த சமாதானத்துக்கு அவர்கள் வந்து முற்படவில்லை உடனடியாக அந்த அரங்கில் இருந்து அனைத்து விவசாயிகளும் வந்து உடனடியாக வெளிநடப்பு செய்தனர் வெளிநடப்பு மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும் வனத்துறையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டமும் நடத்தினர் இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வந்து ஒரு பரபரப்பான சூழல் வந்து நிலவி வருகிறது மேலும் அவர்கள் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கை முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட அதாவது பழைய குற்றாலம் பகுதிக்கு வந்து செல்லக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது ஏனென்றால் தற்போது குற்றாலம் பழைய குற்றாலம் என்பது முழுக்க முழுக்க வனத்துறை கட்டுப்பாட்டு சென்று இதனால் வந்து விவசாயிகளுக்கு அங்கு செல்வதற்கு அனுமதி இல்லை ஆனால் மாவட்ட நிர்வாகிகள் மாவட்டத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் துணையுடன் விஏபி விஏபியை சேர்ந்த ஒரு சில நபர்கள் வந்து தினந்தோறும் வந்து அங்கு சென்று குளித்து குளித்து வருவதால் இவர்கள் வந்து போராட்டம் நடத்தி பல்வேறு மனுக்களும் கொடுத்திருந்தன தற்போது அந்த வீடியோக்களை வைத்து பிரச்சனை செய்து தற்போது அவர்கள் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது வழக்கு வந்து முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும் மேலும் வனவிலங்குகளால் சேதப்படுத்திய அந்த பயிர்களுக்கு வந்து அதாவது இழப்பீடு தொகையும் வந்து வழங்கவில்லை மேலும் அந்த வனப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த காவலர்கள் அதாவது அந்த பயிர்களை கா வரும் காவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை ஏனென்றால் இரவு நேரங்களில் வந்து அந்த யானைகள் வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த செட்டு அவனை அனைத்து பகுதியுமே வந்து சேதப்படுத்தி வருகிறது இதனால் வந்து காவலையுமே விவசாயிகள் இரவு நேரங்களில் வந்து தங்களுடைய நிலங்களுக்கும் பகல் நேரத்துக்கும் சொல்வதற்கு வந்து இதை அக்கப்படுகின்றனர் வெளிநடப்பு செய்து தற்போது அந்த ஆட்சியர் வளாகத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர் மேலும் இதே இதே நிலை நீடித்தால் மேலும் இந்த போராட்டம் வந்து வலுப்பெறும் என்றும் தற்போது மாவட்ட ஆட்சியரை கண்டித்து வனத்துறை அதிகாரிகளை கண்டித்தும் தற்போது விவசாயிகள் வந்து அந்த கூட்ட இருந்து வெளிநடப்பு செய்து அவர்கள் வந்து கை விலங்குடன் தங்களோட ரேஷன் கார்டை ஒப்படைக்கும் போராட்டம் என்பது அவர்கள் வந்து ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்ததால் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் கை மண்டியிட்டும் வந்து தனதுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி வலியுறுத்தியிருக்கிறார்கள் இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன் இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும் இணைந்திருங்கள் நியூசவன் தமிழ்